ஒன்று திருவாலி, ஒன்று திருநகரி, ரெண்டும் ஒன்றா தான் வச்சுக்கணும். திவ்யதேசம் ரெண்டு கணக்கு இல்லை, ஒரே திவ்யதேசம் தான் கணக்கு. திருவாலியில் லக்ஷ்மி நரசிம்மனாக பெருமாள் எழுந்தருளி உள்ளார். இந்த இடத்தை பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரம்னு சொல்கிறோம். பஞ்ச கிருஷ்ண க்ஷேத்திரம் பார்த்துட்டோம், இன்னும் ஒன்றே ஒன்று பாக்கி இருக்குது. பார்த்துட்டோம்னா ஆமான்னு நீங்கள் சொல்லக்கூடாது. சுவாமி நாலு தானே சொன்னீர், ஒன்று பாக்கி இருக்கே திருக்கோவலூர்னு சொன்னீரேன்னா அது இனிமே தான் பார்க்கணும். பஞ்ச கமல க்ஷேத்திரம் பார்த்துட்டோம், பஞ்ச சார க்ஷேத்திரம் பார்த்துட்டோம், இப்போ பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரம். இந்த ஊர் திருவாலியில் இருப்பவர் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள். திருக்குறையலூர், குறையலூர் தான் திருமங்கையாழ்வாருடைய அவதார ஸ்தலம். திருக்குறையலூரிலே உக்ர நரசிம்ம பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். திருமங்கையாழ்வாருடைய பிறப்பிடமே அதுதான். அடுத்தது மங்கை மடம். திருமங்கையாழ்வார் ஒரு பெண்ணை காதலிக்க அவர் ரெண்டு விதி போட்டால் ஆயிரம் பேருக்கு தினமும் ததியாராதனை சமாராதனை ஒரு வருஷத்துக்கு பண்ணணும். ஆச்சாரியனிடத்துல போய் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு வரணும். அப்புறம்தான் கல்யாணம்.